ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து PSTM சம்மந்தமாக நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமான ஒரு தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த PSTM, இப்போ நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்திருக்கனால வந்துட்டு இப்போ ஆல்ரெடி என்கிட்ட PSTM இருக்குது. இப்போ நான் புதுசாக இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குன்னு PSTM வாங்கணுமா இல்லை அதுவே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இதுக்குன்னு நம்ம புதுசாக எந்த ஒரு PSTM வாங்கணும்னு இல்லை. ஆல்ரெடி உங்கள்கிட்ட PSTM இருக்குன்னா அதையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த PSTM சர்டிஃபிகேட்டுக்குன்னு எந்த ஒரு வே வேலிடிட்டி அப்படிங்கிறது கொடுக்கல, சரிங்களா? ஒரு டைம் வாங்கினாலே போதுமானது, லைஃப் லாங் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் அந்த PSTM சர்டிஃபிகேட் வந்து நியூ ஃபார்மேட்டில் இருக்கா ஓல்டு ஃபார்மேட்டில் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அது என்ன நியூ ஃபார்மேட் ஓல்டு ஃபார்மேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் அந்த நியூ ஃபார்மேட். ஸோ இந்த நியூ ஃபார்மேட்டில் அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம ஸ்கூலுக்குன்னு தனியான நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து காலேஜ்க்கு வாங்குற மாதிரி வந்து தனியாக நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும், கீழே தமிழ்லையும் இருக்கும், சரிங்களா? மேலே இங்கிலீஷில் இருக்கும், கீழே தமிழில் இருக்கும். ஸோ இந்த ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஏதாவது ஒன்றில் வாங்கினா கூட போதும் தான். அதே மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க, ரெண்டுத்துலேயும் நான் வாங்கணுமா, ஒன்றில் மட்டும் தான் சைன் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. எது தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ எந்த ஃபார்மேட்டில் இருக்கிறதுலையோ ஏதாவது ஒன்றில் வாங்கினீங்கன்னா கூட போதும், இல்லை ரெண்டுத்துலேயும் ஃபில் பண்ணி வாங்கியிருந்தாலும் போதும் தான், சரிங்களா? இதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய நேம் இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன இயர்லேருந்து என்ன இயரில் ஸ்டார்ட் பண்ணி என்ன இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் முடிச்சு என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கணும், சரிங்களா? ஸோ இது தெளிவாக இருக்கிறது தான் நியூ ஃபார்மேட்டு. இதே ஓல்டு ஃபார்மேட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து இருக்காது. உங்களுக்கு ஜஸ்ட் வந்து என்ன இயர் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க, என்ன ஸ்டாண்டர்ட் பாஸ் அவுட் ஆனீங்க அப்படிங்கிறது மட்டும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த ரூல் எப்படின்னா வந்து நமக்கு வந்து இப்போ டென்த்து எலிஜிபிள் இருக்கக்கூடிய எக்ஸாம்னா டென்த்து மட்டும் தமிழில் படித்தாலே போதும். நீங்கள் ஃபிஃப்த்து வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் டிகிரி வரைக்கும் எலிஜிபிள்னா வந்து டுவெல்த்து வரைக்கும் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் பரவாயில்ல, டிகிரி மட்டும் சில பேர் தமிழில் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணவங்க கூட எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி எப்போ இருந்துச்சு, இதுக்கு பழைய ரூலில் இருந்துச்சு. ஆனால் நியூ ரூல் வந்து எப்படின்னா நீங்கள் என்ன எலிஜிபிள் இருக்கக்கூடிய எக்ஸாம் எழுதுறீங்களோ ஒன்றாவதுலேருந்து அது வரைக்கும், இப்போ பத்தாவது எலிஜிபிள்னா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும், இப்போ டிகிரினா ஒன்றாவதுலேருந்து டிகிரி வரைக்கும் நீங்கள் எல்லாமே தமிழில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற நியூ ரூல் வந்தனால இந்த நியூ ஃபார்மேட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும். இதில் வந்து இது இதன்படி நம்ம வந்து ஒன்றாவதுலேருந்து நம்ம என்ன எலிஜிபிளோ டென்த்தோ டுவெல்த்தோ டிகிரியோ அது வரைக்கும் நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணி வாங்கியிருக்கணும், சரிங்களா? இதே நம்ம மல்டிபிள் ஸ்கூல் படிக்கிறோம், இப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலு, அதுக்கப்புறம் ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு ஸ்கூல்னா நம்ம மூணு தடவை மூணு இடத்துலையும் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தனியாக மென்ஷன் பண்ணி அதனால் கரெக்டாக நமக்கு வந்து ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும், மென்ஷன் ஆகி நம்ம வந்து வாங்கியிருக்கணும், சரிங்களா? ஸோ அதுதான் நியூ ஃபார்மேட் படி வாங்க வேண்டிய அந்த ஒரு இது. ஸோ இப்போ இந்த நியூ ஃபார்மேட் படி இப்போதைக்கு நம்மளால் வாங்க முடியுமான்னு கேட்டால் இப்போதைக்கு நம்மளால் இந்த நியூ ஃபார்மேட் படி வாங்க முடியாது. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க லாஸ்ட் இயர் வந்து வாங்கினவங்க எல்லாருமே இந்த நியூ ஃபார்மேட் படி வந்து வாங்கியிருப்பாங்க, இந்த ஃபார்மேட் படி வாங்கியிருப்பாங்க. இந்த ஃபார்மேட் படி எப்படி வாங்கணும்னா நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ நம்ம ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஸ்கூல் ஒரு ஸ்கூல் படிச்சோம்னா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே போய் நம்ம லெட்டர் எழுதி கொடுத்து எந்த இயர்லேருந்து எந்த இயர் படிச்சோம் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அங்கே வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலாக வாங்கணும். அப்புறம் காலேஜ்னா அந்த காலேஜுக்கு போய் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ப்ரொசீஜர் இல்லை, சரிங்களா? இந்த ஃபார்மேட் படி நீங்கள் ஆல்ரெடி வாங்குனீங்கன்னா எலிஜிபிள் தான். ஸோ இதில் எந்த ஒரு எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஏன் இவ்வளோ தெளிவாக நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா ஸோ இது வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த person study in P P S T M, அதாவது தமிழ் மீடியத்தில் படிச்சதுக்கான certificate certificate for the having study in Tamil medium, அந்த சர்டிஃபிகேட்டை ஃபார்மேட்டை வந்து இந்த குரூப் ஃபோருடைய நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுலேயே வந்து கரெக்டாக உங்களுக்கு இந்த ஃபார்மேட் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஃபார்மேட் படி நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இந்த PSTM அது இதுக்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூக்கு வந்து நீங்கள் குரூப் ஃபோருக்கு வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த நியூ ஃபார்மேட் படி அந்த PSTM இருந்துச்சுனாலே இந்த குரூப் ஃபோருக்கும் நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது ஆல்ரெடி PSTM வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை பழைய ஃபார்மேட் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் புது ஃபார்மேட் வந்து வாங்கி தான் ஆகணும், ஓகேங்களா? அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. புது ஃபார்மேட் வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. இல்லை இது வரைக்கும் நீங்கள் வாங்கவே இல்லை, புதுசாக எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக வாங்குறது நம்ம டேரெக்டாக ஸ்கூலுக்கு போயிட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா புது ஃபார்மேட், அதை வச்சு நீங்கள் உங்களால் வாங்க முடியாது. புதுசாக வாங்குறவங்க எப்படி வாங்கணும்னா பக்கத்தில் இருக்க இ சேவா சென்டருக்கு போயிட்டு அப்ளை பண்ணி நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு போனால் தரமாட்டாங்க. பக்கத்தில் இருக்க இ சேவா சென்டருக்கு போயிட்டு அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி அப்ளை பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நமக்கு வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருப்போம், நமக்கு டென்த்துக்கு மட்டும் தான் நமக்கு சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது இருக்கும், டுவெல்த்துக்கு சர்டிஃபிகேட் இருக்கும், மற்ற எதுக்கும் நமக்கு வந்து இங்கே தான் படிச்சோங்கிறதுக்கு அத்தாச்சி எதுவும் இருக்காது இல்லையா? அதை நினச்சி நீங்கள் வந்து பயப்படவே வேணாம். நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருப்பீங்க இல்லையா, டென்த்து படிச்சதை எந்த இயரில் படிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு இதுக்கு முன்னாடி படித்த இயர் ஸ்டாண்டர்ட் எல்லாமே வந்து எந்தெந்த இயரில் படித்தோம் அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து டென்த்து வந்து நீங்கள் வந்து ஒரு இயரில் முடிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒரு இயரில் முடிச்சிருப்பீங்க. அப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் வேறு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்கன்னா, அப்போ எந்த ஸ்கூலில் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் நீங்கள் படிச்சிங்களோ அந்த ஸ்கூல் எந்த ஸ்கூலு, அதே மாதிரி எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் நீங்கள் படிச்சீங்க, என்ன ஸ்டா கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக மென்ஷன் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் என்ன எது எதுக்கு வேணும், எத்தனை ஸ்கூல் நீங்கள் மாறி இருக்கீங்க, அந்த ஸ்கூலில் என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சீங்க, எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் படிச்சீங்க, இதெல்லாமே தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மற்றபடி உங்கள்கிட்ட டென்த்து டுவெல்த்து டிகிரிக்கான உங்களுக்கு அந்த அந்த ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட எடுத்து வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க இ சேவா சென்டருக்கு போயிட்டு அங்கே இந்த மாதிரி PSTM சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே நீங்கள் அந்த டீட்டெயிலை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கான அத்தாச்செல்லாம் உங்களுக்கு எதுவும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த ஸ்கூலில் வந்து இருக்கும், சரிங்களா? நீங்கள் இந்த இங்கே தான் படிச்சீங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து அந்த ஸ்கூலில் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா, எந்த இயர்லேருந்து எந்த இயர் படிச்சீங்க, என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் படிச்சீங்க, எந்த ஸ்கூலுக்கு எந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயில் உங்கள்கிட்ட கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை வச்சு உங்களால் PSTM வாங்கிக்க முடியும். அவங்க கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கான PSTM வந்து உங்களுக்கு வந்து அவங்க அப்ரூவ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு PSTM சர்டிஃபிகேட் வந்து இ சேவா சென்டர் மூலியமாக உங்களால் ஈஸியாக வாங்கிட முடியும். அந்த நியூ அந்த ஃபார்மேட் வச்சு உங்களால் PSTM வந்து அப்ளை பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் புதுசாக வாங்குறவங்க ஸோ இந்த மாதிரி இந்த ப்ரொசீஜர் படி PSTM வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு PSTM இருக்குது, அந்த நியூ ஃபார்மேட் படியே இருக்குன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஓல்டு ஃபார்மேட் படி வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க நியூவாக வந்து வாங்கிக்கோங்க. அல்லது இப்போ இது இது வரைக்கும் என்கிட்ட இல்லவே இல்லைன்னா இப்போ நான் சொன்ன ப்ரொசீஜர் படி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எது வரைக்கும் நான் PSTM வந்து வாங்கணும், இல்லை எது வரைக்கும் இது வரைக்கும் நான் வச்சிருக்கேன், நான் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. இப்போ நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டென்த் எலிஜிபிள் இருக்கக்கூடிய போஸ்டிங்கும் இருக்குது, டுவெல்த் எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய போஸ்டிங் இருக்குது, அதே மாதிரி டிகிரி எலிஜிபிள் இருக்கக்கூடிய போஸ்டிங் இருக்குது, சரிங்களா? இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் தமிழில் படிச்சிருக்கீங்களா, ஒருவேளை டென்த் வரைக்கும் தான் தமிழில் படிச்சிருக்கீங்கன்னா அது வரைக்கும் தமிழில் வாங்குங்க, டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னா அது வரைக்கும் வாங்க, இல்லை டிகிரி வரைக்குமே படிச்சிருக்கீங்கன்னா அது வரைக்குமே வாங்கிட்டு எவ்வளோ நீங்கள் தமிழில் படிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணிடுங்க. இதில் வந்து சில பேர் வந்து என்னென்னா இப்போ வந்து ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இங்கிலீஷில் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் தமிழில் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பிஎஸ்டிஎம்க்கு அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு இயரோ ரெண்டு இயரோ, சில பேர் ஒன்றாவது மட்டுமே கூட இங்கிலீஷில் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுமே not eligible. So அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் இதுக்கு not eligible. ஒருவேளை நீங்கள் PSTM கோரி அந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து PSTM இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் யார் வந்து ஒன்றாவதுலேருந்து என்ன குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் உங்கள் தமிழில் படிச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் மட்டும் நீங்கள் ப்ராப்பராக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ தப்பாக போட்டு லாஸ்ட்டில் வந்து ரிஜெக்ட் ஆகிடாதீங்க, சரிங்களா? ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி பழைய ஃபார்மேட் வச்சிருக்கவங்க மட்டும் புது ஃபார்மேட் வாங்கினா போதும். புது ஃபார்மேட்டில் வச்சிருக்கீங்கன்னா அதை வச்சு அப்ளை பண்ணலாம். ஸோ நியூ ஃபார்மேட் அப்படிங்கிறதான் தேவைப்படும். புதுசாக வாங்குறவங்க இ சேவா சென்டர் மூலயமா முக்கிய உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டென்த்து டுவெல்த்து டிகிரி இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து என்னென்ன ஸ்கூல்லாம் படிச்சிங்களோ அதில் எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் படிச்சிங்களோ அந்த டீட்டெயில் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க இ சேவா சென்டர் போனீங்கன்னா அங்கே அதை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எது வரைக்கும் உங்கள்கிட்ட நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் வாங்கி வச்சுக்கோங்க, அதெல்லாமே அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் பிஎஸ்டிஎம்க்கான டீட்டெயில் அப்படிங்கிறது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ஜாதி சான்றிதழ் பற்றியும் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பற்றியும் வந்து கேட்குறீங்க. என்கிட்ட பழைய அந்த அட்டையில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் இருக்குது, அதையே அப்லோட் பண்ணலாமா அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இடையில வந்து ஒரு லாஸ்ட் இயர் நினைக்கிறேன். ஸோ அது வந்து என்னென்னா ஓல்டெல்லாம் வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் சேனலில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. செக் பண்ணி பார்த்த வரைக்கும் பழைய நீங்கள் அந்த அட்டையில் வாங்கின பி ஜாதி சான்றிதழாக இருந்தாலுமே சரி எல்லாமே வந்து செல்லும் தான். அதனால் நீங்கள் இப்போ புதுசாக வாங்குறவங்க சர்டிஃபிகேட்டாக வந்து ஒரு பேப்பரில் சர்டிஃபிகேட்டாக வந்து வரும். ஸோ அப்படி இருந்தாலும் ஓகே தான், பழசு இருந்தாலும் ஓகே தான். அதில் என்ன டீட்டெயில் இருக்கோ அதை ப்ராப்பராக வந்து என்டர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தேவைப்படுதுன்னா, இல்லை எனக்கு நான் புதுசாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் அதில் கன்ஃபியூஷன் ஆயிட வேணாம். பழசு இருந்தாலும் உங்களுக்கு செல்லும், புதுசு இருந்தாலும் செல்லும், சரிங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அதில் நேம் வந்து மாறி இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்கிறீங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் நேம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சர்டிஃபிகேட்டில் அதாவது ஜாதி சான்றிதழ் பொறுத்த வரைக்கும் நம்ம அப்பாவுடைய, சில பெண்களுக்கு தான் அந்த மாதிரி, கல்யாண பெண்களுக்கு தான் அந்த மாதிரி வரும். அப்பாவுடைய கேஸ்ட் என்னவோ அதுதான் வந்து பெண்ணுக்கும் வந்து வரும். ஸோ அதனால் உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி அப்பாவோட கேஸ்ட் தான் வரும். ஸோ அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நேம், எனக்கு வந்து கல்யாணம் ஆயிருச்சு, எனக்கு வந்து என்னுடைய ஹஸ்பண்டுடைய இன்ஷியல் வந்து வந்துருச்சு, ஆனால் என்னுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே என்னுடைய அப்பாவோட இன்ஷியல் தான் இருக்குது அப்படின்னு அதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் அது பெருசாக இஷ்யூ ஆகாது. பட் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சர்டிஃபிகேட்லையுமே ஒரே மாதிரி நேம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு டென்த்து டுவெல்த் சர்டிஃபிகேட்டை பெருசாக வந்து நம்மளால் மாற்ற முடியாது. ஒருவேளை ஆதார் கார்டில் வேறு மாதிரி மாறி இருக்குது அப்படின்னா அதுலேயுமே ஒரே மாதிரி மாற்றிக்கோங்க. டென்த் சர்டிஃபிகேட்டை வச்சு ஆதார் கார்டில் மாற்றிட முடியும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரே பேர் இருக்க மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நமக்கு சேஃப். நம்ம ஒரு ஜாப் வாங்குற வரைக்கும் எல்லாத்துலேயும் ஒரே பேர் இருக்க மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டா தான் நமக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணும்போது டீட்டெயில்ஸ் ப்ராப்பராக என்டர் பண்ணணும், அது மட்டும் தான் ரொம்ப முக்கியம். டீட்டெயில் யாராவது தப்பாக என்டர் பண்ணும்போது தான் அது பிரச்சனை ஆயிரும். அதே மாதிரி அந்த அமௌண்ட் பே பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து அந்த மூணு தடவை வந்து அட்டம் கொடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சிருக்கும். மூணு ஃப்ரீ அட்டம்ப்ட்லாம் முடிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அந்த ஃப்ரீ அட்டம்ப்ட்லாம் பார்க்காம பேமெண்ட் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு அந்த அந்த பேமெண்ட் பண்ணுறதுல கூட வந்து சில இஷ்யூ ஆகிறனால, அதாவது நம்ம ப்ரௌசிங் சென்டரில் கூட அவங்க கண்டுக்காமல் அதை பேமெண்ட் பண்ணாமல் விட்டுருவாங்க. அந்த ஃப்ரீ அப்படிங்கிறத கிளைம் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. ஸோ அதனால கூட நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்க ப்ரௌசிங் சென்டரில் அந்த பேமெண்ட் பண்ணுறாங்களா, அந்த அப்ளை பண்ணுறதுக்கான பேமெண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் வந்து ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? Thank you so much.